Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வெங்கடேஷ பெருமாள் எப்படி வந்து திருமலைக்கு வந்தார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெடுநாளைக்கு முன்பு திருமலை மலையில் பெரிய தப்பு நடந்துட்டு இருந்தது. இந்த மலையில தான் ஒரு நாள் பரம விஷ்ணு வந்து குடியிருந்தாருன்னு பக்தர்கள் நம்புறாங்க. ஒரு காலத்துல கலியுகத்துல மக்கள் துன்பப்பட்டு இருந்தபோது பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சாங்க. அப்ப வந்து தேவர்கள் வந்து விஷ்ணு கிட்ட நீ பூமிக்கு வந்து உன் பக்தர்களை காப்பாத்தணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு பகவான் திருமலை மலையில வந்து தங்கி கலியுகத்துல எல்லாருக்கும் காப்பாளரா இருந்தாரு. பெருமாளுக்கு பத்மாதேவி அலமேலு மங்கை அவங்களோட திருமணம் நடந்தது. அந்த கதை வந்து திருப்பதி வரலாறோட முக்கியமான ஒரு அங்கம்னே சொல்லலாம். திருமணத்துக்கு அப்புறம் பெருமாள் இந்த திருமலை மலை மேலேயே நிரந்தரமா தங்கி பக்தர்களோட பிரார்த்தனையை ஏற்க முடிவு செஞ்சாரு. அதனாலதான் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் டெய்லியும் திருப்பதிக்கு வந்து கலியுகத்துல கருணை தரும் கடவுள்னு வெங்கடேச பெருமாளை வணங்குறாங்க. இந்த கதை வந்து நமக்கு சொல்லும் பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் பக்தியோட பிரார்த்தனை செஞ்சா இறைவன் வந்து நம்மோட பக்கம் வந்து நிற்பார் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you, bye.